முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய சர்பதோஷ பரிகாரங்கள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முன்னோர்கள் வழிபாடு முறையில் ஏதேனும் விட்டு போயிருந்தால் அதை தொடர்ந்து செய்து வருவது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களால் முடிந்தவரை வாகன ஓட்டுநர்களுக்கு குளிர்ந்த நீர் தானம் செய்து வருவது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அரசு பள்ளி மாணவர்களினுடைய தேவை அறிந்து நம்மால் இயன்ற ஏதேனும் ஒரு உதவிகளை செய்து வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ரசாயனத்தாலோ அல்லது மின்சாரத்தாலோ பாதிப்படைந்த அடியார்களினுடைய தேவை அறிந்து நம்மால் இயன்ற ஏதேனும் ஒரு உதவிகளை செய்து வருவதும் ஆக சிறந்த நல்ல பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏதேனும் ஒரு பாழடைந்த சிவ ஆலயத்தை புனரமைப்பு செய்வதற்காக நம்மால் இயன்ற உதவிகளை செய்து வருவதும் சிறந்த நல்ல பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவலிங்க வழிபாடை தொடர்ந்து செய்து அடியார்களுக்கு உணவளித்து வருவதும் சிறந்த பலனை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு அடியார்களினுடைய வயதினுடைய அடிப்படையில் அதே எண்ணிக்கையில் ருத்ராட்ச மர கன்றுகளையும் ஆலமர கன்றுகளையும் நட்டு பராமரித்து வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, தோஷம் என்றால் குறைபாடு என்ற பொருளையே குறிக்கின்றது. ஆக அடியார்களால் முடிந்த மற்ற அடியார்களுக்கு செய்யக்கூடிய உதவியினுடைய பயனால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த குறைபாடுகள் இறையருளால் நீங்கிவிடும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.